அஞ்சு நேர தொழுகைக்கு வாரது, மார்க்கத்தை பேசுறது, தொப்பியோட திரியிறது, நல்ல சூரத்தோட திரியிறது, சாப்பிட்டு முடிஞ்சா ஒரு சிகரெட் அடிக்கிறேன். ஹோட்டலில் போயிட்டு என்ன செய்யறது? அடிதான் மச்சான் பீடி இல்லையா? கடைக்காராக்கள் ஒரு சில ஹோட்டல் அல்லாஹ் அவர்களை பாதுகாக்க வேணும் உறவுகளை, அவங்களுக்கு விளங்குது இல்லை. ஒரு சில கொள்கைவாதிகள் முஸ்லீம்கள் ஹோட்டல் நடத்துகிறாங்க. கேட்டு அவங்க என்ன தெரியுமா சொல்கிறாங்க, மௌலவி நான் காலையில் மட்டும்தான் சிகரெட் அடிக்க. எத்தனை சிகரெட்? நாங்கள் ஒரு கடைக்கு போயிருந்தோம். கடை பஸ் ஒரு கொள்கைவாதி கோலியா கிட்ட காசை கொடுக்குறாரு. நாங்கள் வந்ததை கவனிக்கலை. ஒரு சிகரெட் படி சுபகு தொழுது முடிய நாங்கள் டீ பிளனி குடிக்க போகிறோம். சுபகு தொழுது முடிய நாங்கள் அந்த டீ சோடி சாப்பிட போகிறோம். தலைவர் கூட்டிகிட்டு போகிறார். போனால் அங்கே போயிட்டு சிகரெட் வாங்குறதுக்கு அனுப்புகிறார். ஏன் சிகரெட் வாங்குறேன்னு கேட்டதுக்கு நான் கேட்கல, என்னோட பணி செய்கிற ஒரு மாத்தி அவர் கேட்குறாரு, என்ன பீடி வாங்குறீங்களா சிகரெட்? இல்லைப்பா அஞ்சாறு சிகரெட் வாங்கின முடிஞ்சு இன்னொரு அஞ்சு தான். ஒவ்வொரு நாளும் காலையில் அஞ்சு அஞ்சு சிகரெட் வாங்குறேன். என்னத்துக்கு? இந்த வார போராக்கள் டீ பிளேண்டி குடிச்சு முடியாது ரெண்டு கிலோ இழுத்துட்டு போகிறேன். அன்புக்குரியவர்களை, நீங்கள் சுபக தொழுவிட்டு நேர காலத்தோட சுபக தொழுவிட்டு ஆக்கள் என்ற கடைக்கு வருவாங்க, பிஸ்மியை சொல்லி அதை சாப்பிடுவாங்க, குடிச்சு முடிய அவுதை சொல்லி போட்டு ஒரு பீடி அடிச்சுட்டு போகிறேன். யோசிச்சு பாருங்க. இது நிறைய பேர் ஹோட்டல்களில் நடக்கிற விஷயம் என்ன கேட்டால், முஸ்லீம்கள் இஸ்லாமியர்கள் ஆனால் சிகரெட் கொடுத்தா தான் ஹோட்டலுக்கு வருவார்களாம். யோசிச்சு பாருங்க. சஹாபாக்கள் அப்படியா இருந்தார்கள்? சஹாபாக்களுடைய காலத்தில் தாவத்து நடந்துச்சு தான், இஸ்லாத்தை பற்றி சொன்னார்கள் தான், போதையில் மூழ்கி இருந்தார்கள். நம்ம வரலாற்றில் சொல்லும் போதோ மதீனாவே வெள்ளப்பெருக்காக மாறியதுன்னு சொல்ற அளவு ஊகம் தான், வெள்ளப்பெருக்காக இல்லை, வெள்ளப்பெருக்காக ஓடுகிற அளவுக்கு இருந்ததுன்னு சொல்லுவார்கள். அந்த அளவுக்கு பெரல் கணக்காக வச்சிருந்தாங்க. அந்த நபித்தோழர் கூட சாப்பிட்ட பொருள் அடிக்கிறதில்ல. அவங்களுக்கு கூட வருஷம் ஃபுல்லா அடித்தவங்க, பொறப்புல இருந்து கண் பார்வையில பார்த்து குடிச்சு வளர்ந்தவங்களுக்கு கூட சாப்பிட்டு முடிய கொஞ்சம் பேர் சொல்ற காரணம், சாப்பிட்டு செமிப்பாடு அடையணும்டா உண்டு அடிக்கத்தான் வேணும். என்ன பிறக்கும் போது உம்மா பால் தரும்போது சிகரெட் ஆகுந்த இல்லையே, பீடியா தந்த இல்லையே. பிறக்கும் போது உம்மா நல்லா பால் தந்து நல்லா குடிச்சு ரெண்டு மூணு வயசு வரைக்கும் இருக்கிறதுல நல்லா தின்ன, பிஸ்கட்டை ஊற வச்சு உம்மா தருவா, வட்டர் ஸ்கோத்தை பச்சை தண்ணியில் ஊற வச்சு தருவா, சுடுதண்ணி தருவா, நல்லா ஆற வச்சு தருவா, எல்லாம் குடிச்சதானே செமிப்பாடு அடைஞ்சிச்சானே. அதென்ன அது வளர்ந்த பிறகு மட்டும்தான் ஒரு பதினெட்டு இருபது வயசுக்கு பிறகுதான் செமிப்பாடு அடையாம போற. அது நோய், அது மனசுல உள்ள நோய், வயிற்றுல உள்ள கோளாறு அல்ல. அது செமிபாட்டு தொகுதியில் அது பாதிப்பல்ல, நம்மளோட மனசுல உள்ள பாதிப்பு. ஒன்று அடிக்கணும், ஒரு புகை ஒன்று இழுக்கணும். அன்புக்குரியவர்களே, இதுதான் இன்றைக்கு நம்ம மத்தியில் இஸ்லாம் இருக்கிற நிலை. தொழுகிறது, சிகரெட் அடிக்கிறது, என்னப்பா அது லுகருக்கு எல்லாம் மன்னிச்சுக்கலாம், அல்லாஹ் மன்னிப்பான், அதுல தவறில்லை, அல்லாஹ் சத்தியமாக மன்னிப்பான். ஆனால் அன்புக்குரிய பாவத்தை செஞ்சு செஞ்சா கேட்கறது, பாவத்தை செய்யறது, இது நன்மையை மட்டும் ஏவிட்டே.
இன்னொரு வெள்ளிக்கிழமை இடையில செய்யற பாவத்தெல்லாம் மன்னிக்கிறான். ஓ மன்னிக்கிறான். அட மன்னிப்பான்றதுக்காக பாவம் செய்யறதா? ஒரு தொழுகைக்கும் இன்னொரு தொழுகைக்கும் இடையில உள்ள பாவங்கள் எல்லாம் மன்னிக்கிறான். உது செய்தால் உதுவினோடு அந்த உதுவினுடைய உறுப்புகளால் செய்கிற பாவங்கள் கழுவப்பட்டு போகுது, ஓம் போகுது, பாவம் இல்லாம போகுது. அதுக்காக பாவத்தை செய்யறதா? அப்ப நன்மையை மட்டும் சொல்லி கொண்டிருந்தால் நிச்சயமாக அந்த மனிதன் பாவத்தை விட மாட்டான். ஏன்னா ஒன்றுக்கு பதிலாக ஒன்று கிடைக்குது தானே, அல்ல மன்னிச்சிருவான் தானே, மரணத்துக்கு நம்ம கேட்பான். அப்ப அவன் அப்படி. அதனால அல்லாஹ் சொல்லுகிறான், வல் தக்கும் மின்கும் உம்மத்துன், உங்களோட சமுதாயம் இருக்கட்டும், எது ஊன இலல் ஹைர், நல்லதின் பக்கம் அவங்களை அழைக்கணும். அதே போல வயமுருன பில் மஅரூஃப், தவறையும் சுட்டி காட்டணும். இங்க பாருங்க, நீங்க தொழுகிறது முக்கியம் அல்ல, இபாதத் செய்யறது முக்கியம் அல்ல, அது அல்லாஹ்வுக்குரிய கடமைகள் தான். ஆனா உங்களுக்கு நீங்க நாசம் ஏற்படுத்தி கொள்றீங்க. நீங்க இந்த பாவத்தை செஞ்சுட்டு அல்லாஹ் கிட்ட கேட்கறதுனாக அல்லாஹ் உங்களை எப்படி அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளும்? உங்களுக்கு பாவம் மட்டும் தெரியுது. சில கட்ட சில பாவங்களை சொல்லி பாருங்க, நேலுமண்டா எனக்கு தெரியும் என்ன செய்யற, தெரியும் என்ன செய்யற, விட்டுக்கொள்ள இயலாம், எனக்கு தெரியும் அப்பா இயலாது. உறவுகளே, இதுதான் நம்முடைய முஸ்லீம்களா? இதனால தான் நான் ஆரம்பத்தில் உங்களுக்கு சொன்னேன், இஸ்லாமியர்களுக்கே இஸ்லாத்தை சொல்லிக் கொடுக்குற நிலைமைகள் இன்னைக்கு மாறி இருக்கிறத பார்க்குறோம்.